தொடர்ந்து நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர் Mutharasan இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். பாஜக ஆளாத மாநில அரசுகளுக்கு எதிராக ஆளுநர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வராங்க.
வணக்கம்.
ஆனா இப்போ உச்ச நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராகவும் ஆளுநர் செயல்படுகிறாரா என்று தலைமை நீதிபதி கேள்வி கேட்டிருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் சார்?
அதாவது ஆளுநர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இல்லாத மாநில, தமிழ்நாடு உட்பட தமிழ்நாடு, கேரளா மாதிரி மாநிலங்கள்ல ஆளுநர்கள் ஒரு சட்டத்திற்கு புறம்பான, அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பான முறையில் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். பல பிரச்சனைகள்ல மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவது கிடையாது, இது ஒன்றா பல பிரச்சனைகள். இப்பொழுது மிக முக்கியமான பிரச்சனை, மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது நடைபெற்ற வழக்கில் கீழ் நீதிமன்றம் தண்டனை வழங்கியது. மேல்முறையீட்டில் உச்ச நீதிமன்றம் தண்டனை நிறுத்தி வைத்துவிட்டது. தண்டனை நிறுத்தி வைத்த உடனேயே அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து இடம் காலி என்பதை தமிழ்நாடு சட்டப்பேரவை திரும்ப பெற்றுவிட்டது. இப்பொழுது அவர் இயல்பாக எம்எல்ஏ ஆகிவிட்டார். இயல்பாக எம்எல்ஏ ஆக ஆனவர் எம்எல்ஏ ஆக இருப்பவர் ஒருவர் யார் வேணாலும் அமைச்சர் ஆகலாம். அமைச்சரை நியமனம் செய்ய வேண்டிய பொறுப்பு யார் என்று முடிவு செய்ய வேண்டிய பொறுப்பு மாநில முதலமைச்சருடைய சட்ட ரீதியான பொறுப்பு, அவருடைய பொறுப்பு. அப்படி முதலமைச்சர் முடிவு செய்தபடி செய்தபடி அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டிய கடமை பொறுப்பு ஆளுநருக்கு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு ஆளுநர் இந்த முடிவு வந்த உடனேயே, முதலமைச்சர் வேண்டுகோள் சென்ற உடனேயே டெல்லிக்கு செல்கிறார். டெல்லியில் சென்று அவர் யாரை சந்தித்தார், என்ன பேசினார் என்பது நமக்கு தெரியாது. அந்த ரகசியங்கள் நமக்கு தெரியாது. திரும்பி வந்த நிலையில் நான் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று சொல்கிறார். இப்படி சொல்வதற்கான எந்த அதிகாரமும் அவருக்கு கிடையாது என்பதுதான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக நாம் பொதுமக்கள் புரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் முடிகிறது. அப்பொழுது ஆளுநர், தமிழ்நாடு ஆளுநர் திரு ரவி அவர்கள் வேண்டுமென்றே ஒரு கலகத்தை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் இது குறித்து ஒரு முறை அல்ல பல முறை ஒன்றிய அரசாங்கத்திற்கு, குடியரசுத் தலைவருக்கு திரும்ப திரும்ப தெரிவித்து விட்டோம். ஆனால் நாம் நாம் ஒவ்வொரு கோரிக்கையாக கையெழுத்து போட்டு கொடுக்குறோம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு குடியரசுத் தலைவரிடம் கொடுக்குறாங்க. எந்த பதிலையும் அவரிடம் இருந்து நாம் பெற முடியவில்லை. ஆகவே ஒன்றிய அரசு ஆளுநருக்கு சட்டத்திற்கு புறம்பான முறையில் செயல்படுவதற்கான முழு அதிகாரத்தை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த ஆணவ போக்கில் இவரும் இங்கே செயல்படுறார். அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய்வாலை நிமித்த முடியாது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அது போலதான் இன்னைக்கு ஆளுநருடைய செயல்பாடு இருக்கிறது. ஒருவர் சட்டமன்ற தண்டனை கொடுத்தவுடன் ராஜினாமா செய்தது ஒரு தார்மீக அரசியல் நெறி என்கிற ராஜினாமா செய்துவிட்டார். உச்ச நீதிமன்றம் தண்டனை நிறுத்தி வைத்த பிறகு இயல்பாக சட்டமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டார். அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு அவர் அமைச்சராக கூடாது என்று சொல்வதற்கு எந்தவித அதிகாரமும் யாருக்கும் கிடையாது.
எனக்கு ஒரு சந்தேகம், ஆளுநர் பதவி பிரமாணம் என்ன ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர், ஆட்டோமேட்டிக்காக ஒரு அமைச்சராக ஆகிடலாம், இருந்தாலும் மரபுகள் அல்லது முறைகளாக இருக்கலாம். ஆளுநர் தான் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கலாம். அது பொதுவான இதுக்கு அது பொருந்தும், பொன்முடிக்கு அது பொருந்தாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா தண்டனை, நீதிமன்ற தண்டனை கொடுத்த பிறகுதான் அவர் அவரே ராஜினாமா செய்கிறார். அமைச்சர் பொறுப்பில் இருந்தும் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தும் அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. இப்பொழுது தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட காரணத்தினால் இயல்பாக சட்டமன்ற உறுப்பினராக ஆகிவிட்ட நிலையில் அமைச்சராவது யாராலும் தடுக்க முடியாது. இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது, உடனடியாக பதவி செய்து வைக்க வேண்டும் என்ற என்கிற அடிப்படையில் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. ஆகவே உடனடியாக அவர் பதவி பிரமாணம் செய்து வைப்பது மட்டுமல்ல, இவர் வந்து உண்மையிலேயே ஒரு அரசியல் சட்டத்தை மதிக்கக்கூடியவராக ஆளுநர் இருப்பாரேயானால் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் முதல்ல. அல்லது அரசியல் சட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் மதிக்கிறது மதிக்கிறது என்பது உண்மையானால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டாம். அப்பதான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் அந்த பொறுப்புகளின் மீதும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இன்னைக்கு ஆளுநர் செயல்பாடும் ஒன்றிய அரசினுடைய செயல்பாடும் மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை தொடர்ந்து உருவாக்கி கொண்டுட்டே இருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை, ஜனநாயகத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை, இவைகளெல்லாம் படிப்படியாக அதன் மீது இருக்கிற நம்பிக்கையை மக்கள் ஒரு இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது. இது ஒரு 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 நபர் சார்ந்த பிரச்சனை அல்ல, ஒரு நபர் குறிப்பிட்ட நபர் சார்ந்த பிரச்சனை, ஜனநாயகத்தின் மீது இருக்கக்கூடிய பிரச்சனை, சட்டத்தின் மீது இருக்கக்கூடிய பிரச்சனை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கத்தை நியமனம் செய்யப்பட்டிருக்கிற ஆளுநர், இவர்கள் இரு தரப்பினுடைய செயல்பாடும் மக்களுக்குள்ள அந்த ஜனநாயகத்தின் மீது உயர்ந்தபட்ச நம்பிக்கையை தொடர்ந்து இழக்க செய்து கொண்டு இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே ஆளுநர் தானாக முன் வந்து கௌரவமான முறையில் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும். ஒன்றிய அரசு அவரை நீ ராஜினாமா செய்ய, இல்லை உன்னையெல்லாம் பதவி நீக்கம் செய்ய வேண்டாம் என்ற நடவடிக்கை எடுப்பார்களேயானால் மக்கள் ஒன்றிய அரசாங்கத்தை சட்டத்தை நம்புவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.